ஒருத்தனை எவனாட்டும் செருப்பால் அடிச்சிருப்பானா? ஆனா விஜய் அடிச்சாங்கன்னு அடிச்சாங்க, அது யாருமே கேட்கல. அப்ப இந்த அரசாங்கம் இதெல்லாம் கேட்காத அரசாங்கம் சும்மா கூட்டத்துல எவனாட்டும் ஒரு கூட்டத்துக்கு வர்றவங்கள யாராட்டும் கொல்லுவாங்களா? அது அவருக்கு கெட்ட பேரும் தெரியாதா? அப்படி கொல்ற ஒரு அரசாங்கத்துல உள்ளவரா? அவர் சொந்த காசுல மக்களுக்கு செய்ய வராரு, ஊழல் பண்ணல, அடுத்தவங்க காசுல சம்பாதிக்கல, கொள்ளையடிக்கல. அவன் அப்ப வச்சு உழைச்சி வச்ச காசு கிடையாது. சந்திரசேகர் ஐயா அவரு கஷ்டப்பட்டு வந்தவர் தான். அதே மாதிரி அவரு உழைச்ச காசு தான் மக்களுக்கு செய்யறாரு. இதை விட்டுட்டு சும்மா சும்மா அவரை தப்பு தப்பா பேசுனா, கொலகாரன் 41 பேரை கொன்னுட்டு போயிட்டாங்க. கொன்னுட்டு எங்க போனான்? அவரா ஓடி போனாரு. இருக்கிற போலீஸ்காரன் தானே போக சொன்னாங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க. எத்தனை பேரை அவங்கள விரட்டி. அவரு நினைச்சு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் மக்கள்கிட்ட பேசுறேன், நான் இருந்து என்னதுன்னு பார்த்துட்டு போறேன். சும்மா நின்று பேசுனவனே செருப்பால அடிக்கிற, பின்னால கூடி அடிக்கிற, இதெல்லாம் ஒரு தலைவனை அடிக்கிறதுக்கு யாருமே கேட்க மாட்டாங்களா? இந்த அரசாங்கம் இது கேட்காதா? இதுக்கு ஒரு என்னென்ன அதிகாரி எங்களுக்கு பேச தெரியாதுப்பா. எது எது அதிகாரியெல்லாம் வந்து கேட்குறாங்க, இந்த இதெல்லாம் கேட்குறாங்க. கொன்னா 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 யார் கொன்னா? அவரை கொண்டா. இதுக்கு முழு காரணம் செந்தில் பாலாஜி தான்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.